தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க இன்றைய பதிவுல நீங்க வாழவே கூடாதுன்னு நினைக்கும் உறவுகள் அவங்க கிட்ட இருந்து உங்களை காப்பாற்ற நினைக்கும் குரு பகவான் இதை பத்தி தான் ரொம்பவும் தெளிவாவும் விரிவாகவும் பார்க்க போறோம் முதன் நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க தனுசு ராசி அன்பர்களே அதாவது நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா நான் ஏன் இப்படி இருக்கேன் நான் எந்த ஒரு விஷயம் ஆரம்பிச்சாலுமே அது சரியா முடிக்கவே முடியாம தடை வந்துடுது ஆனா அது உங்க தவறு கிடையாது உங்களுடைய தவறு கிடையாது தனுசு ராசி அன்பர்களே இந்த கிரகங்கள் தான் உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறாங்கன்னு சொன்னா நம்புங்க இப்போ குரு பகவான் தான் உங்களுக்கு சாதகமா வந்திருக்காரு இந்த பதிவை நீங்க பாக்குறீங்க அப்படின்னாலே குரு பகவானின் அருள் கிடைச்சதால மட்டும்தான் ஏன்னா கடந்த காலமாகவே அதுலயும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முன்னாடி எல்லாம் சொல்லணும்னா ரொம்ப அவதிப்பட்டுட்டீங்க இதுக்கு முன்னாடி ஒரு ஆறு மாத காலமாகவே உங்களுக்கு நிறைய கஷ்டங்கள் அதாவது கடன் பிரச்சனை வேலையில கூட ஒரு நெருக்கடி எதிரிகள் தொல்லை அதிகமா இருந்திருக்கோ மன அழுத்தம் கூட உங்களுக்கு வந்திருக்கும் ஆனா அது எல்லாத்துக்குமே ஒரு ரகசிய வழிதான் இப்போ நான் சொல்ல போறேன் குரு பகவான் உங்களை பாதுகாக்கிறதுக்காக வந்துட்டாருங்க அதாவது குரு பகவான் நல்ல இடத்துல இருந்தாலும் நல்லதுதான் செய்வாரு கெட்ட இடத்துல போய் நின்னாலும் அப்போ உங்களுக்கு நல்லதுதான் உங்களுக்கு செய்வாரு யாரெல்லாம் நீங்க தோத்து போயிடணும் நீங்க கீழே விழணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு தெரியுமா அவங்க எல்லாருமே உங்க கூடவே தான் இந்த காலகட்டத்துல ரொம்ப நெருக்கமான உறவுகள் கூட நம்ம முன்னாடி எப்படி சிரிச்சு பேசுறாங்க ஆனா பின்னாடி எப்படி பேசுறாங்கன்னு உங்களுக்கு தெரியவே தெரியறதே இல்லை எல்லாரையும் நம்பிக்கிட்டு இருக்கீங்க ஆனா உங்களுடைய முன்னேற்றத்துக்கு உங்களுக்கு முன்னாடி நின்னு சந்தோஷப்படுற மாதிரிதான் நினைப்பாங்க பின்னாடி போயிட்டு ஐயோ இவன் வளர்ந்துட்டானா அப்படின்ற மாதிரிதான் நினைப்பாங்க நீங்க வளரவே கூடாது நீங்க கீழவே விழுந்துடணும் எந்திரிக்கவே கூடாதுன்னு நினைக்கிற உறவுகள் உங்களை தூக்கி வீழ்த்தணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க ஆனா அவங்களுடைய சக்தி இப்போ செயலிழப்போகுது அதாவது உங்களுக்கு குரு பகவானின் அருள் முழுமையா கிடைக்க போகுது வேலை துறையில கூட உங்களுக்கு நிறைய தடைகள் வந்திருக்கலாம் எந்த ஒரு வேலை எடுத்தாலுமே அதுல ஒரு நெருக்கடி கூட உங்களுக்கு வந்திருக்கும் சில பேர் வேலையே கிடைக்காம வேலை தேடி அலையற போல நிலை கூட உங்களுக்கு இருந்திருக்கும் யாருமே உங்களுக்கு ஆதரவு தராம கூட இருந்திருப்பாங்க சில பேர் வீட்டுக்குள்ள கூட குடும்ப பிரச்சனையால நிறைய சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கூட பெருசா போய் வெடிச்சிருக்கும் ஆனா இப்ப குரு பகவானுடைய அருளால உங்களுக்கு வேலை கிடைக்க போகுதுங்க உங்களுக்கு சுத்தி இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாக போகுது இது எப்படி அப்படின்னு நீங்க கேட்கலாம் குரு பகவான் உங்களை எப்படி காப்பாத்த போறாருன்னு தெரியுமா இத ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்கோங்க உங்களுடைய முன்னேற்றத்துக்காக நீங்க இப்போ ஒரு தண்ணீர்ல விழுற மாதிரி உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பரிசு கிடைக்க போகுது கடன் சுமையா இருந்தா அதுக்கான தீர்வு அதுக்கான வெளிச்சம் உங்களுக்கு கிடைக்க போகுது உங்களுடைய மனசுல தாங்க முடியாத இருந்த சில பிரச்சனைகள் அதாவது சில முக்கியமான நண்பர்கள் கூட உங்களுக்கு உதவிக்கு வர போறாங்க நீங்க எதிர்பார்த்த இடத்துல இருந்து ஒரு வேலை வாய்ப்பு உங்களுக்கு வரப்போகுது நீங்க செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்னே ஒண்ணுதாங்க என்ன செய்யணும் ராசி அன்பர்களே நீங்க செய்ய வேண்டியது முக்கியமா கேளுங்க ஒவ்வொரு வியாழக்கிழமையிலும் அதாவது வியாழக்கிழமையில காலை இல்லது மாலை உங்களுக்கு எது கரெக்டா உங்களுக்கு செட் ஆகுமோ அந்த டைம் நீங்க எடுத்துக்கோங்க நீங்க செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான் ஓம் ஸ்ரீ பிரகஸ்பதையே நமக இத பதினோரு முறை இந்த மந்திரத்தை நீங்க சொல்றங்க அதுலயும் குறிப்பா மஞ்சள் நிற ஆடை அணிந்திருந்தா ரொம்ப ரொம்ப நல்லது இல்ல முடியலனாலும் பரவாயில்ல மஞ்சள் நிற பூ கூட நீங்க பூஜை அறையில வச்சு வழிபாடு பண்ணலாம் அதுலயும் நீங்க நெய்ல விளக்கேத்தி வழிபாடு பண்ணும் பொழுது கண்டிப்பா அது உங்களுக்கு சிறப்பாகவே நடக்குங்க இப்போ நம்ம சொன்னது உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும் நீங்க செய்ய வேண்டியது ஓம் ஸ்ரீ பிரகஸ்பதையே நமக கமெண்ட் பாக்ஸ்ல கூட டைப் பண்ணிட்டு போங்க பதினோரு முறை இந்த மந்திரத்தை நீங்க சொல்லலாம் வியாழக்கிழமையில சொல்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு வியாழக்கிழமையில பதினோரு முறை சொல்லுங்க மத்த நாட்கள்ல உங்களால முடிஞ்சா தினமும் ஒரு முறை சொன்னா கூட தனுசு ராசி அன்பர்களுக்கு குறிப்பா தனுசு ராசி அன்பர்களுக்கு தான் இந்த மந்திரமே இப்ப நான் சொல்லியிருக்கேன் இதை நீங்க சொல்லும் பொழுது உங்க வாழ்க்கையில நல்ல நல்ல மாற்றங்கள் வர்றது உங்களுக்கு கண்கூடா தெரியுங்க நீங்க வேற என்ன பண்ணலாம் நிறைய சிவபெருமான் கோவில்ல கூட தட்சிணாமூர்த்தி வச்சிருப்பாங்க குருவினுடைய நிஜ தெய்வ வடிவு தான் தட்சிணாமூர்த்தி நீங்க அங்கேயும் போயிட்டு நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணலாம் ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலுமே சொல்லும் பொழுது உங்க வாழ்க்கையில இருந்த ஒட்டுமொத்த பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும் ஓம் ஸ்ரீ பிரகஸ்பதையே நமக அப்படின்னு நீங்க பதினோரு முறை சொல்லணும் இப்படி நீங்க சொல்லும் பொழுது தனுசு ராசி அன்பர்களே உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கவே கூடாது நீங்க வெற்றியடையவே கூடாது நீங்க கீழவே விழுந்துருணும் அப்படின்னு நினைக்கிற நிழல்கள் நிறைய பேர் உங்க வாழ்க்கையில இருக்கத்தான் செய்யறாங்க அந்த நிழல்கள் எல்லாத்தையுமே கடந்து உங்களுக்கு குரு பகவானுடைய புனிதமான ஒரு ஒளி கிடைக்கணும் அப்படின்னா நீங்க இதை செஞ்சுதான் ஆகணும் கண்டிப்பா உங்களை காப்பாத்த குரு பகவான் வந்துட்டாருன்னு தான் சொல்லணும் ஏன்னா இந்த பதிவை நீங்க கேக்குறீங்கன்னா கண்டிப்பா குரு பகவானின் அருள் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம் நிறைய பேர் ஓபன் பண்ணோடனே வெளியே போயிட்டு இருப்பாங்க எதுக்கு இதெல்லாம் கேட்டுக்கிட்டுன்னு ஆனா நீங்க இந்த நொடி வரைக்கும் கேட்டுட்டு இருக்கீங்க பாத்தீங்களா அப்படின்னா உங்களுக்கு குரு பகவானின் அருள் முழுமையா கிடைச்சிருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும் தனுசு ராசி அன்புங்களே நீங்க நிறையவே கஷ்டப்பட்டுட்டீங்க நிறைய பேர் உங்களை வந்து இருக்காங்க அது எல்லாமே தாண்டி இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறந்துருச்சு அப்படின்னா நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் நான் சொல்லிட்டேன் இத நீங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எதிரிகள் தொல்லை குறிப்பா எதிரிகள்னு யார சொல்றேன்னா உங்க கூடவே இருக்கவங்கதான் உங்க கூடவே நழல் மாதிரி சுத்திக்கிட்டு இருப்பாங்க நீங்க எதனா ஜெயிச்சா உங்களை பார்த்து சந்தோஷப்படுற மாதிரி இருக்கும் ஆனா அது வெளிய மட்டும்தான் உள்ளுக்குள்ள உங்களை பார்த்து புகஞ்சிட்டு இருப்பாங்க உங்களுக்கு நிறைய கடன் சுமை இருந்தது இல்லையா இந்த மந்திரம் சொல்லும் பொழுது அந்த கடன் சுமை எல்லாம் உங்களுக்கு குறையும் மன அழுத்தம் கூட உங்களுக்கு நிறையவே இருந்துச்சு தனுசு ராசி அன்பர்களுக்கு அது யாரால அந்த மன அழுத்தம் சுற்றி இருக்க உறவுகளாலதான் அந்த மன அழுத்தம் எல்லாமே இப்போ குறைய வேண்டிய நேரம் வந்துருச்சு உங்க வாழ்க்கையில ஒரு ஒளி தீபம் கிடைச்சிருச்சு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம் உடல்ல இருந்த நோய்கள் கூட விலக போகுது அதற்கான மருந்து இது வரைக்கும் கிடைக்கல அப்படின்னா கூட இனி வரும் காலகட்டத்துல உங்களுக்கு நோய்க்கான மருந்து கிடைச்சு ஒரு விமோச்சனம் கிடைக்கப் போகுதுன்னே சொல்லலாம் வேலைக்காக நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டீங்க இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு குருமகவான் மந்திரம் நீங்க சொல்ல ஆரம்பிக்கும் பொழுது அடுத்த நொடியிலிருந்தே உங்களுக்கு மாற்றம் நிகழ்றத நீங்களே காண்பீங்க அப்படி நீங்க சொல்ல ஆரம்பிச்ச உடனேயே குரு உங்களுக்கு நல்லது செய்ய ஆரம்பிச்சுடுவாரு அவரு சரியான இடத்துல இருக்கிறாரோ இல்லையோ இல்லைன்னா கூட உங்களால தாங்க முடியாத பிரச்சனை வரும் பொழுது அவரு உங்களை காப்பாத்துவாரு இது நூறு சதவீதம் உண்மைங்க முதல்ல உங்களுக்கு உண்மையான நண்பர் யாரு அப்படின்றத அவர் காட்ட போறாரு போலியான பாசத்தோடு உங்ககிட்ட பழகிற உறவுகள் எல்லாரையுமே இப்ப வெளிச்சத்துல வர ஆரம்பிக்க போறாரு நீங்க யாரெல்லாம் நம்பி கஷ்டப்பட்டுனீங்களோ அவங்க எல்லாருமே இப்போ உங்களை விட்டு விலக போறாங்க உங்ககிட்ட சிக்கிக்க போறாங்க அப்படின்னு தான் சொல்லணும் கடந்த சில வருஷமாவே இருந்த கடன் பிரச்சனை எல்லாமே தீர்ந்து உங்களுடைய மனக்குழப்பம் எல்லாமே தீர்ந்து ஒரு மெல்லிய ஒரு முடிவுக்கு வரப்போகுது ஒரு நல்ல ஆரம்பம் உங்க வாழ்க்கையில ஆரம்பிக்க போகுது அப்படின்னு நம்ம சொல்லலாம் நீங்க வந்து இவ்வளவு நேரம் நம்ம சேனல பாத்தீங்க கண்டிப்பா உங்களுக்கான ஒரு வெளிச்சம் கிடைச்சே தீருங்க இந்த பதிவு தனுசு ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும் முதன்முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க தனுசு ராசி அன்பர்கள் என்ன மாதிரி எந்த தெய்வத்தை வழிபடணும் எந்த கோவிலுக்கு போகணும் அப்படின்ற பதிவுலாம் நம்ம சேனல்ல இருக்கு முதன் முறையா பாக்குறீங்கன்னா அதையும் போயிட்டு பாருங்க கண்டிப்பா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணி விடுங்க உங்களால ஒருத்தருக்கு நல்லது நடக்குதுன்னா அதுக்கான புண்ணியம் கண்டிப்பாக உங்களை வந்து சேரும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அடுத்து